அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அடுத்த ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் தமிழ்நாடு அரசு இன்று மார்ச் பதினாலு முழு பட்ஜெட்டை தாக்கல் செய்கின்றது. பொதுமக்கள் மத்தியிலும் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மத்தியிலும் தேர்வர்கள் மத்தியிலும் ஒரு பெரும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கு. இதை சார்ந்து இன்றைய தினம் பல்வேறு செய்தித்தாளில் செய்திகள் வந்து இடம்பெற்றிருக்கு. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா, அரசு பணிகளில் உள்ள காலியிடங்களை நிரப்புவதற்கு சிறப்பு அறிவிப்பு ஏதேனும் வெளியாகுமா என இளைஞர்கள் காத்திருக்கின்றனர். இந்த செய்தியுமே அதில் வந்து உள்ளீடு செஞ்சிருந்தாங்க. அடுத்த ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெற உள்ளதால் தமிழ்நாடு அரசு காலி பணியிடங்களை அதிகமான அளவு நிரப்புவதற்கான முயற்சிகளை வந்து மேற்கொள்வாங்க. அதனால் தேர்விற்கு படிச்சுட்டு இருக்கவங்க நம்பிக்கையோடு தொடர்ந்து முயற்சி செஞ்சீங்கன்னா உங்களுடைய இலக்கை அடைய முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போ டிஎன்பிஎஸ்சி பார்த்தீங்கன்னா ஆனுவல் பேனர் வந்து முன்கூட்டியே வெளியிட்டாங்க. என்னென்ன தேர்வுகள் வந்து நடத்த திட்டமிட்டிருக்கோம், எவ்வளவு காலியிடங்கள் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டாங்க. காலியிடங்கள் அப்படிங்கிறது மாறுதலுக்கு உட்பட்டது, அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அதனால் டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து படிச்சுட்டு இருக்கவங்க தொடர்ந்து படிங்க. இப்போ நமக்கு வந்து trb annual planer இன்னும் நமக்கு வந்து வெளியிடலை. சென்ற வருடம் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மாண்புமிகு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பின் போது ஒரு தகவலை சொல்லியிருந்தாங்க. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார பத்தொம்போதாயிரம் ஆசிரியர் பணியிடங்கள், அது வந்து பள்ளிக்கல்வித்துறை மற்றும் உயர்கல்வித்துறை எல்லாத்தையுமே சேர்த்து பத்தொம்போதாயிரம் பணியிடங்கள் வந்து நிரப்புவதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார்கள் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருந்தாங்க. நம்ம த பள்ளிக்கல்வித்துறை மற்றும் உயர்கல்வித்துறை எல்லாமே சேர்த்து பார்த்தாலும் கூட இது வரைக்கும் நமக்கு வந்து பிடி பிஆர்டி வந்து ப்ராசஸில் இருக்குது. அதே போல் இடைநிலை ஆசிரியர் தேர்விற்கு வந்து இன்னும் கீ ஆன்சர் வெளியிட்டு அந்த ப்ராசஸுமே நமக்கு இன்னும் முடியல. அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு அதுக்கு வந்து ஒரு நாலாயிரம் பணியிடங்கள், எப்படி கணக்கு பார்த்தாலும் நமக்கு வந்து பத்தாயிரத்துக்குள்ளே தான் வருது. அப்போ இன்னும் ஒன்பதாயிரம் பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்து எப்போது வரும்னு சொல்லி எல்லாம் எதிர்பார்க்குறாங்க. அதே போன்று என்னென்ன தேர்வுகள் இந்த ஆண்டில் நடத்த திட்டமிட்டிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும்னா முதுகலை ஆசிரியர் தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எப்போது நோட்டிஃபிகேஷன் வெளியிட போகிறாங்க அப்படிங்கிற ஒரு பெரும் எதிர்பார்ப்பு இருக்குது. அதே போன்று பாலிடெக்னிக் விரிவுரையாளர் தேர்வு வந்து நடைபெறுமா, இல்லை வேறு ஏதாவது தேர்வுகள் இருக்கா அப்படிங்கிறது பெரும் எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனால் நமக்கு வந்து பிளானர் வெளியிட்டால் தான் தெரியும். இருந்தாலும் அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ளதால் நிச்சயமாக காலியிடங்களை நிரப்புவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. அதே போன்று நம்ம துறை ரீதியான மானிய கோரிக்கை விவாதத்தின் போது இந்த கேள்விகள்லாம் நிச்சயமாக ஏற்கனவே எதிர்க்கட்சி தலைவர்கள்லாம் அறிக்கையெல்லாம் வெளியிட்டிருக்காங்க இந்த ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்புவதற்கு. அதனால் கண்டிப்பாக அந்த துறை ரீதியான மானிய கோரிக்கை இன்னும் ஒரு வாரத்துக்கு அப்புறம் வரும்போது நமக்கு வந்து டீட்டெயிலாக இதை சார்ந்தும் கண்டிப்பாக ஏதோ ஒரு அறிவிப்பு வந்து நிச்சயமாக கொடுப்பாங்க. அதனால் எல்லாருமே நம்பிக்கையோடு இருங்க. அதே போன்று இப்போ பிடி பிஆர்டிக்கு நமக்கு இன்னும் இந்த ஸ்டே இருக்குது. அந்த ஸ்டே முடிஞ்ச உடனே நமக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுக்கணும். இப்போ டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தேர்வு எழுதி செலக்ட் ஆகி பள்ளிக்கல்வித்துறையை வந்து தேர்வு செஞ்ச சுமார் நூற்றி எண்பத்தி ஏழு இளநிலை உதவியாளர்களுக்கு வந்து நாளைய தினம் பள்ளிக்கல்வித்துறையில் வந்து எப்போ அவங்க லிஸ்ட்டு கொடுத்தாங்களோ உடனடியாக இப்போ நாளைக்கு வந்து அவங்களுக்கு வந்து கலந்தாய்வு வந்து நடத்துகிறாங்க. அதுவே நமக்கு வந்து மகிழ்ச்சியாக தான் இருக்குது. அதே போன்று பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்குமே நமக்கு இந்த ஸ்டே வெக்கேட் ஆனோடனே அப்பாயின்மெண்ட் கொடுக்கணும், கலந்தாய்வு நடத்தி உடனடியாக கொடுக்கணும் அப்படின்னு தான் எல்லோருடைய கோரிக்கை. அதே போன்று இடைநிலை ஆசிரியர் தேர்வுமே விரைந்து அவங்க என்னென்ன காரணங்கள்லாம் சொல்கிறாங்களோ அதெல்லாம் முடிந்த அளவுக்கு விரைவில் சரி செய்து விட்டு நமக்கு கீ ஆன்சர் வெளியிட்டு அதன் பிறகு தாமதப்படுத்தாமல் அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து உடனே செய்து நமக்கு வந்து அவங்களுக்கும் அப்பாயின்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய கோரிக்கை. நிச்சயமாக அது வந்து நடக்கும். அதே போன்று முதுகலை ஆசிரியர் தேர்வாக இருக்கட்டும், இல்லை மற்ற தேர்வுகளுக்குமே முதல்ல பிளானரில் அவங்க கொடுத்துட்டாலே எல்லாருமே படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நிச்சயமாக இது எல்லாருமே நம்மெல்லாம் எதிர்பார்க்கிறோம். அனைவருக்கும் மிக்க நன்றி.